Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலங்க பரோட்டா அண்டு க சைவ குருமா கடையில் கொடுப்பாங்கள்ல சைவ சால்னா, அது செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தக்காளி அண்ட் ஹோல் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, வரமிளகா அல்லது பச்சை மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி எல்லாத்தையும் எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்டு ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் குட்டீஸுக்கு சேராதுங்கிறதுக்காக வரமிளகா ஆட் பண்ணியிருந்தேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நான் மறந்துட்டு தக்காளி போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்லேயே போடணும், அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. இஞ்சி பூஸ் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அண்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளுங்க, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆனியன் தேவையில்லைங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். அண்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு மூணு வரமிளகா போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக இதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் போட வேண்டாம், மஞ்சள் போட்டிங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆயிரும். ஒரே ஒரு பிஞ்சு கேசரி பவுடர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். ஃபைனலாக நம்ம கடையில் வந்து அஜினோமோட்டோ ஆட் பண்ணுவாங்க, அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக மல்லித்தழை அண்டு புதினா தூவி இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான சைவ சால்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐ ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான், சால்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.